என் பேர் மேரி, கனகங்குப்பம். எவ்வளோ நோவில், எவ்வளோ கஷ்டத்தில், எல்லாத்துலேயும் மீட்டு கடவுள் கொடுத்தாரு. இங்கே வந்திருக்கிறேன். ஆப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. இந்த லூர்து மாதா புண்ணியத்தில் ஆப்ரேஷன் இல்லாமல் நல்லபடியாக அம்மா ஆலயத்துக்கு திருப்பி நான் வந்திருக்கிறேன். என் பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், பொண்ணு கிடைக்கணும், நல்லபடியாக முடிக்கணும், என் குடும்பம் நல்லபடியாக இருக்கணும், எல்லா பிரச்சனையும் தீரணும், கடன்கள்லாம் நீங்கணும். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
வாழ்க. என் பேர் ஜெபமாலை. எங்க வீட்டுக்கார் பேரு பிரான்சிஸ். எனக்கு நம்ம லூர்து அன்னை அஞ்சு முறை எனக்கு புதுமையும் காட்சியும் அளித்திருக்கிறார். முதல் காட்சி, எங்க வீட்டில் பத்தாயிரம் பணமும் வாட்சியும் மோதிரமும் காணாம போயிடுச்சு. இந்த மோதிரமும் வாட்சியும் நான் தான் எடுத்துக்கொண்டேன், எங்க வாத்தியார் எனக்கு எதுவும் செய்யவில்லை என்று என் மேல் சந்தேகப்பட்டு எல்லாரும் திட்டினாங்க. எங்க வாத்தியாரும் போய் என் மேல சந்தேகப்பட்டு சோசியம் பார்த்தாங்களாம். நான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆண் அவசரியா கூட ஆனை மேல வரலாம், திருடின்னு தெருவ விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த நாள்ல கடவுளே எனக்கு இந்த திருட்டு பட்டம் பூட்டி இருக்கிறாங்க, இதை நீ எப்படி தீர்ப்ப மாதாவேன்னு சொல்லிட்டு கொல்லியில இருந்து அங்கூட்டு கொல்லியாண்ட ஒரு ஒட்டஞ்செடி இருக்கு. அந்த ஒட்டஞ்செடி அந்த போயிட்டு, நீ உண்மை உள்ள லூர்து தாயா இருந்தா இது எங்க யார் எடுத்தாங்க என்று எனக்கு பதில் வேணும் அப்படின்னு ஒரு மணி நேரம் என் கண்ணீரோட அந்த ஒட்டந்தலைக்குள்ள முட்டி போட்டு ஒரு ஒரு கால் இவ்வளவு பெரிய கொப்புளம் போட்டுடுச்சு. அதால வந்து ஜுரமா படுத்து இருக்கிறேன். என்ன எங்க வாதிரி என்ன ஜுரம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு உண்மை தெரியணும். ரெண்டாவது காட்சி, எனக்கு மஞ்சா காமல ரத்தத்தில் சேர்ந்து போச்சு, அது குணமாகாது அப்படின்னு சொன்னாங்க. நான் லூர்து மாதாக்கு கெபில போய் அழுதுகிட்டு முட்டி போட்டுக்கின்னு மலை கோயில்ல அழுதுன்னு இருந்தேன். சகாய வீட்டுக்கார் ஜீவிதா அவர் அவரு ஜீவானந்தன் வந்து ஒரு பாட்டுக்கிட்டு சிறுவத்தை என் கையில கொடுத்து, ஏன் அழுகுறேன்னாரு. எனக்கு மஞ்சா காமல ரத்தத்துல சேர்ந்துருச்சுன்னு டாக்டர் சொன்னாரு. அது என்ன, அதுக்காக நான் மாதா கிட்ட அழுகுறேன் அப்படின்னு ஒரு பாட்டுக்கிட்டு சிறுவத்தை என் கையில கொடுத்தாரு. ஒரு மணி நேரம் அந்த பாட்டுக்கிட்டு சிறுவத்தை வைத்து நான் ஜெபித்தேன். அப்ப அவர் சொன்னார், ஒரே ஒரு பாக்கெட்டு உப்பு வாங்கின்னு போய் வச்சுட்டு வந்துருமா, உன் கண்ணீரை மாதா கண்டிப்பா துடைப்பாங்க அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது புதுமை, எங்க கத்திரினி வீட்டுக்காரர் காணாம போயிட்டாரு. மூணாவது எங்க போனாருன்னு தெரியாம பாப்பா வந்து அழுதா. ஏமா ஏமா பத்து நாளா காணாமா அப்படின்னாரு. அதே மாதிரி லூர்து மாதா கிட்ட போய் மலை கோயில்ல நான் அழுதேன். அப்பயும் வந்து அந்த ஜீவானந்தன் சகாயம் வீட்டுக்காரர் வந்து, அழுவாதம்மா அவர் கிடைச்சிடுவார் அப்படின்னு சொன்னார். அப்போது நான் அவர் பேச்சு கேட்டு கொஞ்ச நேரம் முட்டி போட்டேன். மறுநாளே அம்மா வந்துட்டாருமா அப்படின்னா. இந்த புதுமை செய்த எனக்கு ஒவ்வொரு காட்சியிலும் எனக்கு மாதா பக்கத்துணையா இருந்து பாதுகாத்து எனக்கு சாவு போற நிலையில என்னை காப்பாத்தின அம்மாவுக்கு இது வரைக்கும் நன்றி சொல்கிறேன். மரியே வாழ்க.